அரசு சார்பில் சென்னை எழும்பூரில் முதலமைச்சர் ஸ்டாலின் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள முதலமைச்சர் மகாத்மா காந்தியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய காட்சிகளை பார்க்கலாம். அக்டோபர் 2ஆம் தேதி மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை நாடு முழுவதும் காந்தி ஜெயந்தி தினமாக கொண்டாடப்படும் நிலையில் மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் அரசு சார்பில் மரியாதை செலுத்தினர்.